இன்றைக்கி ஒரு 10 நிமிஷத்தில் சொரக்காவும் தட்டைக்காய் இருக்கு இல்லையா, அதையும் வச்சு ஒரு கூட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் இப்போ இந்த தட்டைக்காய் தாங்க சீசன் அதிகமாகவே கிடைக்குது. அதனால இன்றைக்கி சொரக்காவும் அந்த தட்டைக்காயை வச்சு தான் கூட்டு ரெடி பண்ண போகிறேன். நான் நைட்டே வந்து தட்டைக்காயை உரித்து வச்சுட்டேன். அது வந்து நைட்டு உரித்து வச்சதுனால கொஞ்சமாக கலர் மாறிடுச்சு, அவ்வளோதான். இப்போ அதை தாளித்து விட்டுறலாமா? ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம எப்பவும் சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டு தக்காளி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். தட்டைப்பயிர் வந்து நான் தனியாக குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வெந்து வந்தவுடனே மஞ்சள் தூள், மிளகாத்தூள், நான் எப்போவுமே கூட்டு மாதிரி செய்யும் போது சாம்பார் தூள் ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு வேணும்னா சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா மஞ்சள் தூள் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் சொரக்காவை கட் பண்ணி இது மாதிரி இதில் சேர்த்துட்டு நல்லா இதில் கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து சொரக்காவை ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வைங்க. சொரக்காய் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம குக்கரில் வேக வச்சுருந்த தட்டைக்காயவும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் தேங்காய் சேர்த்திங்கன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். இது சாதத்து கூட அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி.